இலங்கைக்கு அருகில் புவியீர்ப்பு மர்மம், கிராவிட்டி ஹோல். உலகின் மிக குறைந்த புவியீர்ப்பு விசை உள்ள இடம் எது தெரியுமா? இந்து சமுத்திரத்தில் இலங்கைக்கு மிக அருகில் உள்ள இடம்தான் இந்த கிராவிட்டி ஹோல். இதுதான் உலகிலே மிக குறைந்த புவியீர்ப்பு விசை கொண்ட இடம். இந்த இடம் கடலின் மட்டத்திலிருந்து மிகப்பெரிய தாழ்வு பகுதியை உருவாக்கியுள்ளதோடு 3 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பில் பரவி இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவின் அளவு கூட. 1948 டச்சு விஞ்ஞானியான ஃபிலிக்ஸ் ஆண்ட்ரைஸால தான் இந்த புவியீர்ப்பு துளை கண்டுபிடிக்கப்பட்டது. ஏன் இப்படி ஒரு துளை உருவானதென்று தெரியாமலே பல வருஷமாக இந்த இடம் ஒரு மர்மமாகவே இருந்தது. ஆய்வுகளின்படி இந்த பகுதி உலகின் சராசரி புவியீர்ப்பு விசைக்கு 5 லட்சத்துக்கு ஒரு மடங்கு குறைவாகவே இருக்கிறது. அது சின்ன வித்தியாசம் தானே என்றா அதுதான் இல்லை. கடல் அலைகளும் பெருங்கடல் நீரோட்டங்களும் இல்லாமல் இருந்தால் இந்த இடத்தில் கடலின் மட்டம் உலகின் சராசரி கடல் மட்டத்தை விட 106 மீட்டர், கிட்டத்தட்ட 348 அடி குறைவாகவே இருக்கும். இந்தியா அறிவியல் நிறுவனம் சமீபத்தில் இந்த பகுதியின் மர்மத்தை விளக்கக்கூடிய புதிய ஆராய்ச்சியை மேற்கொண்டிருந்தது. அவர்கள் சூப்பர் கணனி சிமுலேஷன்களை பயன்படுத்தி 140 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதி எப்படி உருவானது என்பதை ஆராய்ந்தார்கள். ஆராய்ச்சியின் முடிவாகவே பூமியின் ஆழமான உள்ளகத்தில் இருந்து எழும் எரிமலைகளின் மக்மா கற்பாறை குழம்புகளின் காரணமாகவே இந்த பகுதி உருவாகியதாக கூறினார்கள்.